அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குனி மாத pournami நாளில் இந்த ஐந்து பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக கஷ்டங்கள் அனைத்தும் விலகி அதிர்ஷ்ட மழை பொழியக்கூடிய ஐந்து அந்த ஐந்து பொருட்கள் என்ன, அதை எப்படி தானம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pournami நாளில் கிரிவலம் போயிருந்தீங்கன்னா எந்த ஆலயத்திற்கு போனீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் மீனராசியில் பயணிக்கும் மாதம் பங்குனி மாதம் என்றும் சொல்லப்படுகிறது. இது கோடை காலத்தின் துவக்க மாதமாகவும் சொல்லப்படுகிறது. இது வழிபாட்டிற்கு சுப காரியங்கள் நடத்துவதற்கும் ஏற்ற மாதமாகும். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதே போல பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரம் சிறப்பானதாகும். பங்குனி உத்திர நாளில் மகாலட்சுமி, சாஸ்தா, அர்ஜுனன், வள்ளி ஆகியோர் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வீட்டில் கண் திருஷ்டி கஷ்டம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பொருளை பயன்படுத்தி பாருங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. கருங்காலி மாலை வேணா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், அதுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. பங்குனி மாதம் pournami மற்றும் உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில்தான் தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு மாதத்தில் வரும் பௌர்ணமியும் தனிச்சிறப்பை பெறுகின்றன என்றும் சொல்லலாம். பங்குனி மாதத்தில் வரும் pournami எக்கச்சக்கமான விசேஷங்களை கொண்டிருக்கிறதாம். சூரிய பகவான் அவதரித்த நாளான ரத சப்தமி கொண்டாட்டம், சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்திய மகா சிவராத்திரி, பார்வதி தேவி வலம்புரி சங்கில் அவதரித்த நாள் என்று விசேஷங்கள் மாசி மாத பௌர்ணமியில்தான் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே போல பங்குனி மாதத்தில் வரும் pournami என்று பங்குனி உத்திரம் என்பது மிக சிறப்பாகவும் மற்றும் சுபிட்ச நாளாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் pournami திதியும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றாக வரும். ஆனால் இந்த ஆண்டு உத்திர நட்சத்திரம் ஒரு நாள் முன்பதாகவே வருகிறது. pournami திதி அடுத்த நாளிலும் வருகிறது என்று சொல்லலாம். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கோவில்களில் பங்குனி உத்திர திருவிழா திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. பங்குனி மாத pournami திதியானது சனிக்கிழமை ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி அதிகாலை நான்கு பதிமூணு மணிக்கு தொடங்குகிறது. திதி முடியும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரை முடிகிறது என்றும் சொல்லப்படுகிறது. pournami திதி சனிக்கிழமை அதிகாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை முடிவடைகிறது என்றும் சொல்லலாம். எனவே சனிக்கிழமை அன்று காலையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சனி தோஷத்தை போக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல pournami அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வணங்கும் வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். மே pournami வரும் நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது கிரக தோஷங்களை போக்கும் என்றும் சொல்லலாம். குறிப்பாக ராகு, கேது, சனி தோஷங்கள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
chitra pournami என்பது முக்கிய நாளாக சொல்லப்படுகிறது. இது பங்குனி மாதத்தின் நிறைவாக வரக்கூடியதாகும். இந்த நாளில் சித்திரகுப்தரை வணங்குவது வழக்கமாக இருந்து வருகிறதாம். அன்று தானம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். தானம் செய்வதால் அதிர்ஷ்டம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சந்திர தோஷம் நீங்கும் என்றும் சொல்லலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் pournamiக்கு தனி சிறப்பு இருக்கிறதாம். அவற்றில் சைத்ரா பூர்ணிமா எனப்படும் பங்குனி மாத pournami பௌர்ணமிகளிலே மிக முக்கிய பௌர்ணமியாகவும் சொல்லப்படுகிறது. சைத்ரா மாதத்தின் கடைசி நாளாகவும் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சைத்ரா பூர்ணிமா என்பது யுகாதி மற்றும் குடி பத்வாவுக்கு பிறகு வரக்கூடியதாகும். இந்த நாளில் சந்திரகுப்தரை வணங்குவது வழக்கமாக இருந்து வருகிறதாம். சந்திரகுப்தர் ஒவ்வொருவரின் நல்லது மற்றும் கெட்டதுகளை பதிவு செய்வார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சைத்ரா பூர்ணிமா pournami நாள் ஆன்மீக செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாம். அன்று தானம் செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும் என்றும் கூறப்படுகிறது. ஐந்து பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தானம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். புனித நீராடிய பிறகு ஏழைகளுக்கு அரிசியை தானம் செய்வதன் மூலம் பலமடங்கு புண்ணியம் வந்தும் சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பாயாசம் கூட தானமாக அன்றைய நாளில் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். நாளில் அரிசி மற்றும் பாயாசத்தை தானமாக கொடுப்பது தூய்மையான செயலாகவும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல பால் மற்றும் தயிர் ஆகியவற்றை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். இவை இரண்டும் சந்திரனுடன் தொடர்புடையது என்றும் சொல்லலாம். இவற்றை தானம் செய்தால் சந்திரன் மகிழ்ச்சி அடைவாராம். இதனால் வீட்டில் அமைதி நிலவுமாம். சந்திர தோஷம் இருப்பவர்களுக்கு இந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சைத்ரா pournami நாளில் சங்கு தானம் செய்வது புனிதமானதாக சொல்லப்படுகிறது. சங்கு தூய்மை மற்றும் செழுமையின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் தண்ணீர் தானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் சந்திர தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்தால் தன் சந்திர தோஷம் நீங்குமாம். வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். புனித நீராடுவது, இறை வழிபாட்டில் கலந்து கொள்வது மற்றும் தானம் அளிப்பது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வதன் மூலம் மும்மடங்கு பலன் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். செய்வதன் மூலம் சந்திரனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பிறை நிலவை தலையில் சூடிய சிவபெருமானின் அருளும் குறைவில்லாமல் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் சத்திய நாராயணரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாம். என்பது முழு நிலவு அல்லது முழுமதி என்றும் அழைக்கப்படுகிறது.
புவியில் இருந்து பார்க்கும் பொழுது நிலவு முழுமையான வெளிச்சத்துடன் தோற்றமளிக்கும் நாளே pournami நாளாக கொண்டாடப்படுகிறது. கதிரவன் மற்றும் நிலவிற்கு இடையே புவி வரும் நாளே pournami நாளாகும். அப்பொழுது கதிரவனின் வெளிச்சம் நிலவின் முன்பக்கத்தில் மீது முழுமையாக படும் என்றும் சொல்லலாம். முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்துடன் தோற்றமளிக்கக்கூடிய முழு நிலவு அல்லது முழு மதி pournami என்றும் அழைக்கிறோம். உலகத்தில் பதினைந்தாவது திதியாக குறிப்பிடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதில் வளர்பிறை திதியில் பதினைந்தாவது நாளாக வரக்கூடிய செய்தி pournami திதி என்றும் சொல்லப்படுகிறது. தேய்பிறை திதியில் பதினைந்தாவதாக வரக்கூடிய அமாவாசையாகும். மாதங்களில் பனிரெண்டாவது மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு pournami திதிக்கும் சில விசேஷம் மற்றும் வழிபாடு விரதங்கள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். மேலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய pournami நாளும் அதற்குரிய கோவில்களில் பெரிய திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. போல கோவில்களிலும் வீடுகளிலும் pournami பூஜை செய்யப்படுவது வழக்கமாகும். pournami திதி மிக சுபமானதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்தப்படுவதோடு மக்கள் கூடி கொண்டாடுகின்ற நாளாகவும் சொல்லப்படுகிறது. நாளில் உறவினர்கள் எல்லாம் கூடி நீர்நிலைகளில் உள்ள கரையோரங்களுக்கு சென்று பொழுதினை கூடிய நாளாகவும் நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடி இருக்கின்றனராம். பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள் pournami நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும், உண்ணாமல் நோம்பிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இரவில் pournami நிலவுக்கு பூஜை செய்து முடித்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். போல pournami என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருகிறது கிரிவலம் என்றும் சொல்லலாம். மனித மனதிற்கும் நிலவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாம். தான் ஜோதிடத்தில் சந்திரனை மனோகாரகன் என்றும் அழைக்கின்றன. pournami நாளில் மனம் நிறைவானதாக இருக்கும் சொல்லலாம். இந்த நாளில் கிரிவலம் வரும்பொழுது இறையருள் கிடைப்பதோடு அனைத்து நன்மைகளும் அடைய முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் இந்த நாளில் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். அதனால் வாழ்வில் ஒரு முறையாவது pournami நாளில் கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லதாகும். pournami நாளில் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் வறுமையின் பிடியில் இருந்து மீண்டு தங்களின் வாழ்க்கையில் உயர்நிலையை அடைய முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவர் pournami நாளில் கிரிவலம் செல்கிறாரோ அவருக்கு நாணம் மற்றும் செல்வம் அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கஷ்டம் மற்றும் வறுமை நிலை காணாமல் போக இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக என்ற இந்த மந்திரத்தை pournami நாளில் பூஜை செய்யும் பொழுது மூன்று தடவை சொல்லுங்கள். இதுவரை இருந்து வந்த காரிய தடை அனைத்தும் விலக சந்திர வழிபாடு செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சிவனின் சடைமேல் சிறப்புடன் விளங்கும் மதியே உன்னை மகிழுடன் துதித்தேன். நிறத்தில் வெண்மையும் நெல்லாம் தானியமும் சிறப்புடன் வழங்க செல்வம் கொட்டுப்பாய். முத்தாம் ரத்தினம் முழு மலர் அள்ளி வைத்தோம் உனக்கு வரம் தருவாயே. புத்தி பலம் பெற பொன் பொருள் குவிய சக்தி வழங்கும் சந்திரா வருக என்ற இந்த மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் காரிய தடைகள் அனைத்தும் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. என்பது முழு நலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புத நாள் என்றும் சொல்லலாம். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படுமாம். சக்தி மிகுந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்திகளில் இருந்து நம்மை காக்கும் என்றும் சொல்லலாம். நாளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.